உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய். உயிரே என் இயேசுவே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரத்திலே பயணிக்கிறோம். எல்லா காலகட்டத்திலும் லாசர்கள் உண்டு. இயேசு பலமுறை செல்வத்தையும் செல்வத்தின் பயன்பாடு பற்றியுமே எச்சரித்துள்ளார். அனைத்தையும் விட்டுவிட்டு பின்பற்றுவதே சீடத்துவம் என்கிறார். பொருளாசை ஒரு மனிதரை நன்னெறியில் இருந்து நெறி பிறழச் செய்யும். திருத்தந்தை பிரான்சிஸ் இரக்கத்தின் முகமெனும் மடலில் செல்வந்தர்களின் கண்டுகொள்ளாமை பற்றி பேசுகிறார். பணத்தின் குறிக்கோள் மக்களுக்கு ஈந்து வாழ்வதே என்கிறார் இயேசு. பணத்தை மட்டுமன்று நம்மிடம் இருக்கும் அனைத்தையும் இறைவனின் கொடையென்று எண்ணி பிறருக்கு அளிக்க முன்வர வேண்டும். உவமையில் வருகின்ற பணக்காரன் வாழ்வு போன்றது நமது வாழ்வுள்ளது. நான் எனது எனக்கு எனும் சுயப்பற்று நம்மை அடிமைப்படுத்தியுள்ளதா? லாசர் எனும் சொல்லுக்கு இறைவன் உதவுவார் என்பது பொருள். ஏழைகள் இறைவனின் நண்பர்கள். காரணம், இவர்கள் இறைவனையே நம்பி வாழ்கிறார்கள். இன்றைய சமுதாயத்திலே வலுக்குறைந்த நிலையில் அல்லலுறுகிற ஒவ்வொரு மனிதனையும் தேடி ஓடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். சமூக அக்கறையோடு அன்பாகவும் விழிப்பாகவும் காரியங்களை செய்பவர்களாக மாற வேண்டும். நாம் பங்கெடுக்கிற வழிபாடு நமது வாழ்வாக உருமாற வேண்டும். அன்பையும் அமைதியையும் கற்றுத்தந்து எல்லா நலனிலும் அக்கறையுடையவர்களாக மாற்ற வேண்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பர வாழ்வு வாழ்ந்த செல்வர் ஜூத நம்பிக்கை உள்ளவர். இவர் சதுசேயர் பிரிவைச் சார்ந்தவர். ஏனெனில் நீதி தீர்ப்பு மறுமை வாழ்வு குறித்து இப்பிரிவினருக்கு எவ்வலையும் இல்லை, எக்கவலையும் இல்லை. ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அப்படிப்பட்ட அந்த பணக்காரருடைய மனநிலை எங்களுடைய வாழ்விலே ஒருபோதும் இருக்கவே முடியாது. மாறாக ஒரு நாள் ஏழைகள் இல்லாத சமூகம் படைக்கப்படும். இணைச்சட்டம் பதினைந்து நாலு சொல்லுகிறது, ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு என்று இணைச்சட்டம் பதினொன்றிலே படிக்கிறோம்.
லூக்கா ஆறு இருபதிலே, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்குரியது என்று இயேசு ஆசிக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்வை இறைவன் எங்களுக்கு தருவார். நாம் ஏழைகளாக இருந்தாலும் விண்ணக ராஜ்யத்தை பற்றி கொள்வதே எங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நாம் பணம் படைத்த செல்வந்தர்களாக இருந்தால் அவற்றை ஏழைகளோடு பகிர்ந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை எங்களுக்குரியதாக உருமாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மனநிலை கொண்ட மக்களையே ஆண்டவர் விரும்புகிறார். இதை எங்களுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாக ஆண்டவரோடு ஒன்றிணைந்து இந்த வாரம் முழுவதும் பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய், உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய். உயிரே என் இயேசுவே.